தேர்வுகள் என்றால் எந்த வயதிலும் சற்றே பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகும். தேர்வு எழுதினாலும் அதன் முடிவு என்னதாக இருக்கும் என்பதே பலரின் எண்ணமாக இருக்கும். இதனால் பல பிரச்சினைகள் ஏற்படுகிறது. அதனை எப்படி சமாளிக்கலாம் என பார்க்கலாம். பதட்டம், ஏமாற்றம், பயம் என தேர்வுக்கு பிந்தைய மன அழுத்தத்தை நிர்வகிப்பது சற்று கடினமாக செயலாகும். இந்த உணர்வுகளை மறைப்பது நிலைமையை இன்னும் மோசமாக்கும். ஆகவே உணர்வுகளை புரிந்து கொண்டு வெளிப்படையாக இருங்கள். பிழைகள் அல்லது குறைபாடுகளை என்பது வாழ்க்கையில் சகஜமான ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்ன தவறு நடந்தது என்பதை கண்டறிந்து அதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டுமே தவிர நடந்ததை நினைத்து கவலைப்படக்கூடாது. ஒரு தேர்வு சரியாக எழுதாவிட்டால் வாழ்க்கையே முடிந்ததாக அர்த்தமல்ல. அதனால் தேர்வுக்கு பிந்தைய கால அட்டவணையை நீங்களே உருவாக்கி அதனை பின்பற்றவும். இது நம்பிக்கையை உண்டாக்கும். எந்நேரமும் தேர்வு முடிவு பற்றிய பயம் நமக்குள் கடுமையான மன அழுத்த பாதிப்பை உண்டாக்கலாம். எனவே தினமும் சில நிமிடங்கள் தியானம், சுவாச பயிற்சிகளை மேற்கொண்டு மன அமைதியை உருவாக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளில் ஒன்று உடற்பயிற்சி செய்வது. நடைபயிற்சி, யோகா, விளையாட்டு என ஏதோ ஒரு வகையில் பயிற்சி மேற்கொள்வது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உங்களுக்கு உதவலாம். தேர்வு முடிவை பற்றிய சிந்தனை ஓட்டம் கொண்டிருந்தால் உறவினர்கள், நண்பர்கள் என பலரிடமும் மனம் விட்டு பேசினால் கவலைகள் பறந்து போகும். அவர்களின் பாசிட்டிவ் பேச்சுகள் உங்களை சுறுசுறுப்பாக இயங்க செய்யும். அடுத்து என்ன செய்யலாம் என்பது பற்றி பிறரின் வழிகாட்டுதல்களை பெற தவறாதீர்கள். இது அனைத்து சிக்கலான உணர்வுகளையும் சமாளிக்க உதவும். கல்விசார் நிபுணர்கள், மன அழுத்த குறைக்க உதவும் பயிற்சியாளர்கள் என பலரின் உதவி இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தேவை. தேர்வுக்கு பிறகு எப்படி நண்பர்களின் பிரச்சினைகளுக்கு ஆலோசனைகள் கூறுவீர்களோ முதலில் நீங்கள் அதனை கடைபிடியுங்கள். வெற்றியை பெற வேண்டும் என்றால் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கும் சுய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.